அஞ்சு பேரே தூக்குறதுக்காக உங்க கையில.
இந்த டேமும் இந்த மலை தான் நம்ம சூளகிரிக்கு அடையாளம். ப்ளஸ் அப்படியே சுற்றி பாருங்க, எல்லாமே இந்த சந்தையில் கிடைக்காத பொருள்.
நான் இங்க உக்காந்து எல்லாம் ஜெயிக்கவே முடியல. நம்ம அசாத் வாத்தி இங்க உட்காந்துட்டோம். வாங்க.
பார்க்கில் வந்து காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் கட்டடிச்சிட்டு வந்து சுற்றுறாங்க.
ஏ ரெண்டு பேர் பின்னாடி விட்டாங்க. ஏ ஆகாயத்தில் பறக்கிறாமா? எல்லாம் மீடியம் சைஸ் தான்.
ஐயோயோ, ஏதோ ஆக்சிடென்ட்டுங்க. Welcome to mister Laddu Manga vlogs. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஊர் சுத்த தான் போகிறோம். இன்னைக்கு நம்ம விளாக் பண்ண போகிறோம். வாங்க, நல்ல நல்ல பிளேஸாக ஒரு நாலஞ்சு பிளேஸு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வாங்க, இப்போ நம்ம ஊர் சுத்த போகலாம் ஜாலியாக.
மாடே பார்த்து நேக்கிறேன், ஒரே ஊர் சுத்த போலாம், வா போலாம்.
நாம் இப்போ நம்ம ஸ்ப்ளெண்டர் பைக்கில் தான் ஊர் சுற்ற போகிறோம். ஏன்னா மைலேஜ் எல்லாம் நல்லா கொடுக்கும் நம்ம ஸ்ப்ளெண்டர் பைக்கு. அதனால ஸ்ப்ளெண்டர் பைக்கு தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் சூளகிரி மலை. இந்த சூளகிரி மலைக்கு ஒரு நாள் ஏறணும். அது வந்து இப்போது வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சூளகிரி மலை ஏற முடியாது. வெயிலெல்லாம் முடிஞ்சிட்டு பாருங்கால கூலிங்காக இருக்கும்போது ஒரு நாள் சூளகிரி மலை மேலே ஏறி எப்படி இருக்குது என்னான்ட்டு நான் காட்டுறேன். நம்ம சூளகிரிக்கு அடையாளமே இந்த டேமும் இந்த மலை தான் நம்ம சூளகிரிக்கு அடையாளம். ப்ளஸ்ஸு இங்கே பாருங்கள், நம்ம சூளகிரியில் இருக்கிற வீடுங்க எல்லாமே இதுதான். இந்த மாதிரி தான் நம்ம சூளகிரி இருக்குது. எப்படி இருந்த சூளகிரி இப்படி ஆயிடுச்சு. வாங்க அப்படியே பார்த்துட்டு உள்ளே போகலாம். நம்ம சூளகிரியில் பழமையான கோயில் ஒன்று இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து தோசை ஏதாவது இருந்தாலும் இந்த கோயிலை சுற்றினா தோசை வந்து கழிஞ்சிரும்ன்ட்டு எங்கள் பாட்டி தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படியே சூளகிரி உள்ளே போகிறோம். வாங்க, சந்தை எல்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு இப்போது இப்படி சுற்றிட்டு வந்து பார்க்க போகிறோம். இப்போது கொஞ்சம் முன்னாடி சந்தைக்குள்ளே போகிறோம். இதுதான் நம்ம ஊர் ரவுண்டானா சூளகிரி. லெஃப்ட் எடுத்தோம்னா வெறும் மாலை கடை. நம்ம சூளகிரியில் எல்லா விதமான மாலையும் கிடைக்கும், எல்லா விதமான பூஜை செலவும் எல்லாமே கிடைக்கும். இங்கேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்தால் சந்தை. சந்தையில் நம்ம என்னென்ன வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் எல்லா பொருளுமே, காய்கறியிலிருந்து கருவாடு, முள்ளங்கி எல்லாமே கிடைக்கும். இங்கே இங்கே கிடைக்காத பொருளே இல்லை. இந்த சந்தையில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் சேரும் இந்த சந்தை. இந்த சந்தையில் எல்லா பொருளும் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே அப்படியே சுற்றி பாருங்கள். எல்லாமே இந்த சந்தையில் கிடைக்காத பொருளே இல்லை, எல்லா பொருளும் கிடைக்கும். நீங்கள் எல்லாமே சுற்றி பாருங்கள். அவ்வளோதான், சந்தை முடிஞ்சு. உள்ளே நிறையா இருக்குது, ஆனால் நான் உள்ளே போகல. உள்ளே வந்து வண்டி போகாது, அதனால் முன்னாடி மட்டும் காட்டிட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ வாங்க, ஜாலியாக இருக்கிற இடத்த நம்ம இப்போ போய் பார்க்கலாம். நம்ம ஜாலியாக இருக்கிற இடம்னு சொல்லி இருக்கிறது வந்து பெட்ரோல் பங்கு தான். அது பெட்ரோல் பங்க் வந்து நம்ம சூளகிரிலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்ரு. அந்த இடத்துக்கு போயிட்டு பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்க் இருக்கும். அந்த பார்க்கை பார்த்து விளையாட்டு பொருளெல்லாம் இருக்குது. அந்த விளையாட்டு பொருளெல்லாம் நம்ம இப்போது விளையாடி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பெட்ரோல் பங்க் கிட்ட வந்துட்டோம். அந்த விளையாடுற இடம் எங்கே இருக்குன்னா முன்னாடி இருக்குது.
அதுக்குள்ளேயும் பிடிச்சிடும்.
நம்ம இப்போ பெட்ரோல் பங்கை வந்து சுற்றிட்டு போகிறோம்.
பெட்ரோல் பங்க் சுத்துமா அப்படியே
இங்கே பாருங்கள், காருங்க எவ்வளோ வந்து நிற்குதுன்ட்டு. இந்த இடம் தான் பெட்ரோல் எல்லாமே போடுற இடம். இதை சுற்றிட்டு அப்படியே போக போகிறோம். நல்லா பெரிய பெட்ரோல் பங்கு தான். நம்ம சூளகிரியில் பெரிய பெட்ரோல் பங்குன்னா இதுதான் ஹெச்பி பெட்ரோல் பங்க்கு. இது பின்னாடி தான் இருக்குது அந்த விளையாட்டு மைதானம். இந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து டாபா, ஹோட்டலு, பீஸா, பர்கர் எல்லாமே இங்கே இந்த இடத்துல கிடைக்கும். வாங்கி இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாம் வந்து அந்த நல்ல பிளேஸ்க்கு வந்தாச்சு. அந்த நல்ல பிளேஸே இங்கே பாருங்கள், வெயிலுக்கு அதுக்கு எப்படி காஞ்சி கருவாடு மாதிரி ஆகிட்டு இருக்கு. வாங்க இப்போ இங்கே இருக்கிற கேம்ஸ் எல்லாம் பார்த்து எப்படி இருக்குன்ட்டு விளையாடலாம். ஃபஸ்ட்டு இந்த கேம் விளையாடி பார்க்கலாம்.
தூக்கிடுமா? ஜாலி.
எல்லாம்
ஆ அமுக்கு கம்மியாக சாப்பிட என்ன, அதுதான் சொல்கிறது உனக்கு.
நான் இங்க உக்காந்துல பரத்துல
எவ்வளோ கேஜிக்கிற அப்படின்னா
எப்ப
கொஞ்சம் உடம்பு குறைய மச்சான். யா யா
அது எல்லாம் டக்குன்னு உக்காந்து
ஆ சரி ஓகே. ஆ அது மேலே ஏறலவா?
வாங்க இந்த கம்பியில் பிடிச்சிட்டு அப்படியே தொங்கலாம். கம்பி பிச்சுக்குதா இல்லை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்ட்டு பார்க்கலாம். ஏன்னா நான் எண்பது கிலோ வெயிட் இருக்கேன், அதனால தான் பார்க்கலான்ட்டு முடிஞ்ச அது தொங்குந்து. இப்போது இதில் வந்து அப்படியே சறுக்கிட்டு போகலாம். எப்படி சறுக்குதுன்ட்டு பார்க்கலாம். சறுக்கி சறுக்கி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். வாட்டி ஆகிட்டுருக்கு, சறுக்கவே முடியல.
எல்லாம் உடஞ்சி போயிருக்கு பின்னாடி எல்லாம் ஜெருக்கவே முடியல. நம்ம அசாத் வாத்தி இங்க உட்காந்துட்டோம். வாங்க வேற பார்க்கலாம். அவள் தான் இங்க விளையாட்டு பிளேஸ். அவள் தான்
இந்த இடத்துல பார்க்க வேண்டியது எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அம்மா பூங்கான்ட்டு ஒரு பூங்கா இருக்குது, அங்கே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த பார்க்கில் வந்து காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் கட்டடிச்சிட்டு வந்து சுற்றுறாங்க. நமக்கு என்னங்க போச்சு, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் பெரிய பெரிய மேம்பாலங்கள்லாம் கட்டிருக்காங்க. இப்படியே லெஃப்ட் எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் ஸ்டேஷன் தாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போகிற வேலையே வேணாம். இப்போ நம்ம வந்து நேராக அம்மா பூங்காக்குள்ளே போகலாம் வாங்க.
பாருங்க. பூங்கால இதுதான் ரவுண்டா இப்படி சுத்துறது. சும்மா கையெல்லாம் ஃப்ரீ பண்ணுறதுக்கோசரம் லைட்டாக சுத்தலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சு. இது பாருங்க, இது போட்டில் கப்பலில் சுற்றுற மாதிரி அப்படியே இப்படி லாங்கில் இப்படி சுற்றலாம் சுற்றலாம். முடிஞ்சு. வாங்க, இது மேலே ஏறி இங்கே உக்காந்துன்னு இப்படி பிடிச்சின்னு இப்படி ஏறின்னு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. இதுவும் காலுக்கு நல்ல எக்ஸசைஸு பண்ணிக்கலாம். வாங்க, இங்க பாருங்க, அதே மாதிரி இந்த பக்கம் இருந்துக்கும் உடஞ்சிட்டு இருக்கு. வாங்க, அந்த பக்கம் ஏறி பண்ணலாம்.
பாசே, டீயா வேலை செய்யணும். ம்.
ம்
ஐயோ, நான் இல்லையே.
வாங்க, அங்கே ஊஞ்சல் இருக்கு, ஊஞ்சல் விளையாடி பார்க்கலாம். இப்போ இது வேற உடஞ்சி போயிட்டு இருக்கு. இதுல உட்காந்துக்கலாம் நம்ம.
ஹைட்டே வரத்தானா காலை மட்டும் நீட்டானா. அதான் அதான் அவன் மாதிரி காலை நீட்டாங்க. ஆ அப்படி நீட்டானா.
உளுந்து.
ஹைடெக்ஸா அவனை அப்படிங்கண்ணா, அவங்க விளாடுறாங்க. எத்தா ஹைட்டா
எப்படி பண்றீங்கன்னா பார்க்கலாம். பண்ற தம்பி, ஏய் பார்த்து உஷாரா பண்றா தம்பி. சூப்பரா சூப்பரா தம்பி, செக்கத்தை பண்ற தம்பி. சூப்பர் சூப்பர், பார்த்து உஷாரா பண்ற தம்பி. சூப்பரா தம்பி,
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னண்ணா
ம் ம் ஆ
ஏறிடா தம்பி,
ஜெர்காலே. ஆ
உக்காந்துக்காங்களா தம்பி? எல்லாரும் உக்காந்துங்களா?
ஆ
உன்னை தூக்குங்க இப்ப. ஐயோ ஆக மாட்டேது. ஐயோ எல்லாம் படுத்தே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏ
அஞ்சு பேரே தூக்குறதுக்காகல உன் கையில்.
ஏன் இருமாம் தூக்கிறான் பாரு
ஏன் ரெண்டு பேர் பின்னாடி விட்டாங்க.
பாரு பாபு, எப்படி தூக்குறாங்க.
இதுடா மகனா என்ன? ஏய் இதா இருடா. ஆ இப்ப தூக்குண்ணா.
ஐ ஆ ஃபுல்லு ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிறாங்க. போ.
ஆ
எப்படி அடே தூக்கு தூக்க தூக்க தூக்க. ஏ அப்படியெல்லாம் அமுத்தக்கூடாது, அடி விழும்.
ஐயப்பா
அப்படியே அமுக்குறாட்டம் தான் அமுக்கு.
ஆக மாட்டேது. போ சிரா டர்டேஜ் கலக்கு
ஏய்
ஏழு பரவாயில்ல. அப்படியே ரவுண்ட் அடிக்கணும்.
ஏய் ரவுண்டு ரவுண்டெல்லாம் வேணாம், ஹைட்டு ஏற்று வேணாம்.
ஏத்துறாங்கண்ணா. ஏய் ஹைட்டாத்தா மகனா.
ஏ ஆகாயத்தில் பறக்கிறாமா, ஆகாயத்தில் பறக்கிறான் பத்தியாவா? போதும் போதும்.
பதினொன்று பத்து தம்பி, எல்லாருக்கும் பாய் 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 பாய். சேனல்ல பாருங்க என்ன.
பசங்க கூட நல்ல என்ஜாய்மெண்ட்டு. இந்த இடம் முடிஞ்சு இப்போ நெக்ஸ்ட் இடத்துக்கு போக போகிறோம். பசங்க வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கோசரம் வந்திருக்காங்க. மதிய எக்ஸாமு. இவங்க வந்து காலையிலே வந்திருக்காங்க. ஜாலியாக இங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு இவங்க வந்து ரெண்டு மணிக்கு போய் எக்ஸாம் எழுத போவாங்க. நம்ம இப்போ ஜாலியாக அப்படியே நாம் வந்து இப்போ ஒசூர் தான் போக போகிறோம். ரொம்ப வெயில் அடிக்குது. நம்ம ஹைவேல தான் போகணும். அதனால் இப்போ இங்கே பாருங்கள், இவங்க டெம்பிளுக்கு போகிறவங்க எவ்வளோ ஆபத்தான நிலையில் உக்காந்துட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தாலே பயமாக இருக்குது. சரி வாங்க, நாங்கள் அப்படியே போய் இங்கே வாட்டர் மெலன் கடை இருக்குது. அப்படியே ஒரு வாட்டர் மெலன் ஒரு ரெண்டு பீஸ் வாங்கி சாப்பிட்டு போகலாம். அப்படியே வெயிலுக்கு எதுமா வெயிலுக்கு வந்து வாட்டர் மெலன் சாப்பிட்டா நல்லதுங்க. அதனால் இங்கே வந்து நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் மெலன் கிடைக்கும். இப்போ நம்ம போய் ஒரு ரெண்டு பீஸ் வாட்டர் மெலன் வாங்கி சாப்பிட்லாம். ஒரு பீஸ் வந்து இருபது ரூபா தாங்க, ரெண்டு பீஸ் நாற்பது ரூபா. நம்ம இப்போது வாட்டர் மெலன் காசு கொடுத்து வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த கடையில் எவ்வளோ வாட்டர் மெலன் எடுத்துகிட்டு வந்து குவிச்சிருக்காங்கன்ட்டு. அருமையான வாட்டர் மெலனுங்க. ஃப்ரெஷ்ஷான வாட்டர் மெலனுன்னா இப்படி தான் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பின்னாடி எவ்வளோ வாட்டர் மெலன் இருக்குன்ட்டு மட்டும். இது எல்லாமே ஒரே நாளைக்கு சேல்ஸ் ஆகிடுங்க. இப்போ வந்து நம்ம வாட்டர் மெலன் எல்லாமே சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம ஒசூர் தான் போக போகிறோம். ஒசூர் வந்து ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். இந்த ஹைவே எங்கேருந்து எங்கே போகுதுன்னா கன்னியாகுமரி டு காஷ்மீர் தான் இந்த ஹைவே போகுது. இப்போ நாமளும் அந்த ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். நாம் இப்போ வந்து ஹைவேல போயிட்டே இருக்கோம். லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரிக்கிட்ட ஏதோ கூட்டம் இருக்குது. ஏரிக்கிட்ட ஏதோ கூட்டம் இருக்குது. என்ன கூட்டம் ஏதுன்ட்டு அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் காலம் போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக காலம் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதானா மீன்?
வாங்க நாமளும் என்ன பண்ணுறாங்கன்ட்டு போய் பார்க்கலாம்.
கோவிந்தராஜா, எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிற? பாரு பாரு, அவர் பிடிச்சிட்டாரா?
எல்லாம் மீடியம் சைஸ் தான்.
மீடியம் சைஸ் தான்.
ஆ
ஏய், இந்த பஞ்சு எங்கடா? இந்த குஞ்சு கச்சாலே உள்ள போயிடலாம்.
நம்பரு
செத்து போயிடுற. குடிச்சனைக்கு பல்ஸ்க்கு குடிக்கலன்னு செத்து போயிடுற.
எதை தலை உந்து இருக்குது?
ஏய் என் மகனே.
எனக்கு
கடிக்குது, ஆனால் மாட்ட மாட்டேங்குது இல்லையா மீன்?
எல்லாம்
ஏய், இங்க போட்டா கடிக்காதுடா.
வெளியே தான் போடணும். இப்போ போகிறேன் வேணாம்.
எல்லாமே நம்ம பசங்க தாங்க. எல்லாம் சின்ன சின்ன மீனுங்க. இப்போ தான் உருவாயிட்டிருக்கு மீனுங்க. நம்ம ஃப்ரெண்டுங்க தான் எல்லாமே. எல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்டுன்றதுனால பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி லீவு, ஏதோ ஜாலியாக எங்கேயும் வேலைக்கு போகாத வந்துறதுனால பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா டிமார்ட்டு, இதில் எல்லா பொருளும் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பெட்ரோல் பங்க்கு. முன்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய கல், லாரியில் எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. ஐயோயோ ஏதோ ஆக்சிடென்ட்டுங்க. அங்கே பாருங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் கீழே கொட்டிருக்குங்க. அங்கே பைக் கீழே விழுந்துட்டு இருக்குங்க. வாங்க நாம் இப்போ போய் பார்க்கலாம் என்னாச்சோ ஏதாச்சோ.